இல்லைம்மா, நேற்றுக்கு நான் உங்கள் பையன் காணாமல் போன, எத்தனை நாள் ஆச்சு காணாமல் போய்?
அப்புறம் ஆ நேத்து தான் ஐயா, நேத்து காலையில தான் ஏழரை மணிக்கு வீட்டுல இருந்து போனான்.
வீட்டிலேருந்து போனாப்புல. ஆ, எங்கே போனார்?
ஆமா, என்கிட்ட பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வர போறேன். நாங்க வந்து D B hospital back side Durga நகர்ல இருக்கோம். நாங்க நாங்க வரணும்னா சாண்டோரி வரணும், இல்ல குரோம்பேட் தாம்பரம், இதான் எங்களுக்கு எதுவுமே.
சரி சரிம்மா.
அதுக்காக சாண்டோரத்துல போயிட்டு நான் பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி.
வந்துட்டு இவன் வண்டியை வந்து சாண்டோரி அந்த அதான் பிரிண்ட் அவுட் கடைங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துல சைட்ல விட்டுட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி பீச்சுக்கு போயிட்டு இருப்பான் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, பீச்சுக்கு போய் என்ன பண்ணுறாரு?
கிடைச்சதுலயும் ஒரு சிக்கலுங்க ஐயா, பாய்சன் சாப்பிட்டுட்டு இருக்கான், எலி மருந்து.
ஐயோ, ஆ ஆ ஆ
அதை சாப்பிட்டுட்டு பீச்சில் போயிட்டு இருந்துட்டு அவங்க வாந்தி எல்லாம் எடுத்துட்டு இருக்கான் அவனே.
ஆ.
ஃபுல்லா வாமிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து ஏழு மணி
இப்போ என்ன வயசு அவருக்கு?
முப்பது ஆயிடுச்சு. பிஎட் முடிச்சிருந்தான். மேடவாக்கம் பிரைவேட்ல சிக்மாவும் ஏதோ ஒரு ஸ்கூலுக்கால டீச்சரா ஒர்க் பண்றான்.
வேலை செய்கிறாப்புல.
Plus one plus one plus டூக்கு எடுக்கிறான்.
சரி சரி. ஆ, இப்போ நேற்றுக்கு யாரோ அந்த தம்பியை காணோம்ட்டு நீங்கள் முதல்ல பேசுனீங்க, அம்மா தானே நீங்கள்?
நான் பேசுனது ஃபர்ஸ்ட் பேசுனேன்னா நான் அம்மா, அடுத்தது என்னால பேச முடியல, அக்கா பேசுனாங்க.
அதான் ஒரே அழுகை, ரெண்டு பேருமே ரொம்ப பயங்கர அழுகையாக இருந்துச்சு. ஆ ம்.
இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் ஐயா, ஜிஎஸ்டில இருக்கான். நேற்று நைட்டே கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டோம்.
சரி, எப்படி கிடைச்சார் அப்புறம்?
அதான் ஏழு மணிக்கு அவனே போன் ஆன் பண்ண உடனே நாங்க
நான் ஃபோன் பண்ணேம்மா, நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் ஃபோ நீங்கள் அவங்க பெரியம்மாவோ யாரோ அழுதாங்க காணோம்னு சொல்லிட்டு.
ஆஹ்
அப்புறம் வந்து ஃபோன்
அக்கா அக்கா எனக்கு அக்கா அவனுக்கு பெரியம்மா. அதான் போன் பசங்க வந்து யாரோ போன் பண்ணாதீங்க, திரும்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கன்னா கிளம்பிட போறான், ஆன்ல இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பண்ணாதீங்கம்மா.
ஆ
அதுக்கு அதெல்லாம் அக்கா சொன்னாங்க.
அதுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா?
எல்லா இடமும் போயிட்டோங்க ஐயா.
ஆ, எல்லோரும் பாவம் கொஞ்சம் அது எல்லாரும் தேட போகும்போது கொஞ்சம் அசிங்கமாயிடும்ல.
எல்லாரும் ஒரு டீச்சரா இப்படி பண்ணா, டீச்சரா இப்படி பண்ணிருக்கான், எந்த பிரச்சனை இருந்தாலும் இது பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்றாங்க.
அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைம்மா, எல்லாம் சரியாயிடும். அப்புறம் சரி, ஏதோ வந்துட்டார், அது வரைக்கும் பரவாயில்ல. அப்புறம் சுவிட்சை சுவிட்சை ஆன் பண்ணிட்ட பிறகு நீங்கள் நீங்கள்
ஆன் பண்ண பிறகு நாங்க நாங்க எல்லாம் கால் பண்ணோம். கால் பண்ணோம், அவன் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் மெசேஜ் மாத்தி மாத்தி போட்டு அவன் பண்ணவே இல்லை.
ஆ
அதுக்கப்புறமா போன் எடுத்து என்கிட்ட நான் நான் பண்ணதை தான் எடுத்தான். எடுத்துட்டு நான் வீட்டுக்கு வர மாட்டேமான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான்.
ஆ ஆ
அதோட சரின்ட்டு திரும்ப ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணா திரும்ப எங்கேயாவது போயிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருந்துட்டோம் நாங்க எல்லாரும்.
அதான் காலையில் நீங்கள் ஃபோன் பண்ணும்போதே அவருக்கு உயிருக்கெல்லாம் ஆபத்து இருக்காதும்மா, நீங்கள் வந்துடுவார், பயப்படாதீங்கன்னு சொன்னேன் நான்.
அதுக்கப்புறம் அவங்க அவ கூட அவங்க கூட ஒர்க் பண்றவரே ஒரு சார் ஃபோன் பண்ணினே இருந்திருக்காங்க, அவங்களாம் வேற.
ஆ, நானும் ஃபோன் பண்ணேன்.
அப்புறம்
நீங்கள் நம்பரை கொடுத்தீங்க இல்லையா, உங்கள்கிட்ட வாங்கினேன் இல்லையா? நான் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாரு அவர்.
ஆமாங்க ஐயா. அப்புறம் அவங்க சார் ஃபோன் பண்ண உடனே எங்கதான் இருக்கீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு கேட்டபோது, ஆஹ் இல்ல எனக்கு வாழ பிடிக்கல, அதனால நான் வீட்டுக்கு போகல அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கான்.
ம்
இப்படிலாம் சொல்லாதீங்க சார், வாங்க அப்படின்னு சொல்லி, எங்க இருக்கீங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
ம்
அவர் மேடவாக்கத்துல இருந்து வந்திருக்காரு வண்டி எடுத்துக்கிட்டு.
ம்
வந்தோடனே சரி ஸ்டாண்ட் வரையும் ரயில்வே ஸ்டேஷனாண்ட வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்புறம் அவரு அங்க வந்திருக்காரு, இவனும் இங்க அங்கிருந்து போ ட்ரெயினை விட்டு இறங்கி பீச்சில இருந்து இறங்கி வந்திருப்பான் போலது. ரெண்டு பேரும் பார்த்து பார்த்துட்டு வண்டி அதுக்குள்ளேயே வண்டி இன்னொரு சாவி இருக்கு வீட்டுல, அதை போட்டு பசங்க எடுத்துட்டு வந்துட்டானுங்க, சின்ன பையனும் அக்கா பையனும்.
சரிம்மா.
ஆஹ் அங்க எட்டு மணி வரைக்கும் பார்த்துட்டு சரி வண்டியாச்சும் எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துன்னு வந்துட்டோம்.
ம்
ஆமா, அப்புறம் வண்டி காண உடனே அதுக்கு வேற இன்னும் கொஞ்சம் இது பண்ணிருக்கான், அப்செட் ஆயிட்டு இருக்கான்.
வண்டிக்கு சாவி ரெண்டு சாவி இருந்துச்சா?
ஆஹ் அவன் ஒரு சாவி பாக்கெட்ல இருக்கு, இன்னொரு சாவி நாங்க வீட்டுல வச்சிருந்தோம்.
சரி சரி
அதை போட்டு எடுத்துன்னு போய் போட்டு எடுத்துன்னு வந்துட்டானுங்க.
சரி.
அப்புறம் சாரு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வீட்டுல உங்க அம்மா உன் தம்பி வேற ஸ்கூலுக்கே வந்துட்டு போயிட்டாரு மத்தியானமே.
ம்
ஆஹ் சின்ன பையன் காலையிலே ஸ்கூல்ல போய் இப்போ கேட்டு வந்தான் பதினோரு மணிக்கெல்லாம்.
ம்
ஆஹ் அதனால எல்லாம் வீட்டுல எப்படி இருக்காங்களோ ஃபோன் பண்ணுங்க சார் அப்படின்னு அவர் சொல்லி, அதுக்கப்புறம் என் நம்பரை வாங்கி அவர் செல்லுல இருந்து போட்டு, ஆஹ் இந்த மாதிரி என் கூட தான் இருக்காரு, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன், நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா.
ம்
அப்புறம் வந்து அது மறுபடியும் அக்கா பையன் போயிட்டு இட்டுன்னு வந்தா, இட்டுன்னு வந்து அப்புறம் தான் சொல்றான் நான் வெளி வந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நான் அவருக்கு ஹீல் பண்ணுறேன், சரியாக போயிடும். அவர் மனசு மாற்றி தருவார். பாபா ஏற்கனவே அவர் அவர் உயிர் பழக்க வச்சுருக்கிறாரு. நம்ம பிரார்த்தனையை கண்டிப்பாக அவர் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தார் இல்லையாம்மா?
ம் சரி, அங்க கோயிலாண்ட கூட்டிட்டு வரணுமா?
ஆமாம், இன்றைக்கே கூட்டிகிட்டு வரேன் நான். ரெண்டு நாள் ஆகட்டும், அவர் சுதாரிக்கட்டும். நல்லபடியாக ஆன பிறகு கூட்டிகிட்டு வாங்க.
ஆ ஆ
அவர்கிட்ட நல்லா பேசி அவர் கவுன்சிலிங் பண்ணி அவருக்கு ஹீல் பண்ணி பாபா வந்து நல்ல நம்பிக்கையை கொடுத்து நல்லா வாழ வச்சு நல்லா அவருக்கு ஒரு குழந்தைய பிறக்க வச்சு நல்லா நல்லா சந்தோஷமாக இருக்கிறத நம்ம பார்ப்போம்.
ஆ ஆ
கவலைப்படாதீங்க.
சரி, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க ஜிஹெச்ல.
சரிம்மா,
ட்ரீட்மெண்ட்டு ட்ரிப்ஸு போயின்னு இருக்கு. அது கொஞ்ச நாளா சீக்கிரம் குணமாகி வரணும். போலீஸ் கேஸாக வேற ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொன்னார், அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே போலீஸ்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, அது கொஞ்சம் பண்ணுங்க.
ம் ம் நான் நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ரொம்ப
தைரியமாக இருங்க. யாராவது போலீஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன்.
ஆ நன்றி.
சரியா? தைரியமாக இருங்க.
ம் சரி. ஆ
ரொம்ப சந்தோஷம். என்னை கூப்பிட்டு நீங்கள் சில பேர் வந்து ப்ரேயரை சொல்லுவாங்க, அதில் விட்டுருவாங்க. சக்ஸஸ் கிடச்சினாலோ அல்லது அவங்க ஆள் கிடச்சிட்டாலோ சொல்ல மாட்டாங்க.
ம்
நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
இல்லை, நான் நைட்டு நைட்டே பண்ணணும்னு நினச்சேன். சரி இந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ணலாமா, நைட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி, அப்புறம் இவனை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிற இதில் இருந்துட்டோமா, அதனால விட்டுட்டேன் சார், காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
சரி சரி சரி. நல்லா நல்லா ஆடுவார், நல்லா வருவார், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
ம் சரி.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ம் பாய்டா.